இணைந்திருக்கார். ஆர்கே, நீங்க டொனால்ட் ட்ரம்ப்னுடைய ஸ்பீச் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து either peace or tragedy for Iran அப்படிங்கிறத தான் நிறைவு செய்கிறாரு.
ஆமா.
இப்போ ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிறதாக ஈரான் கொடுக்குறாரா? ஏற்கனவே அவங்க 5 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தினாங்க, ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, அதெல்லாம் நடக்கல. 6வது சுற்று பேச்சுவார்த்தைக்கு முன்னதாகத்தான் இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல் நடந்துச்சு. இப்போ இஸ்ரேல் அதிபர் நெத்தன்யாகு, அதே போல் டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டு பேருமே மாறி மாறி ஒருவருக்கு ஒருவர் பாராட்டு தெரிவிக்கக்கூடியதையும் பார்க்கிறோம். அப்போ இந்த இணைந்து ஈரானுக்கு எதிரான போராட்டத்தை அல்லது போரை தொடங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கா ஆர்கே?
நிச்சயமாக அப்படித்தான். இப்போ ரெண்டு பேரும், அதாவது நேத்தன்யாவும் சரி, அதே மாதிரி ட்ரம்ப்பும் சரி, ரெண்டு பேரும் அந்யோன்யமாக கங்க்ராச்சுலேட் பண்ணி கொண்டே இருக்கிறார்கள். அது வந்து அந்த செய்திகள் வந்த வண்ணமா இருக்கிறது. அப்போ ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் தான் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உலக அமைதிக்கு இந்த அளவுக்கு குந்தகம் விளைவித்த இன்னும் ரெண்டு நபர்கள் உலகத்தில் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அது அடால்ஃப் ஹிட்லர் என்ற ஒரே ஒரு நபர் தான் இருந்தாரே தவிர வேற இன்னொருத்தரை நாம் வந்து காட்ட முடியாது. இப்ப நிச்சயமாக ஈரானுக்கு வந்து கன்வென்ஷனல் போர்ல வந்து இவர்களை வெல்ல முடியாது என்பது நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. ஆனால் ஈரானுடைய ஸ்ட்ரென்த்தே வந்து இந்த மாதிரியான ஹூத்தி, ஹெஸ்புல்லா, அதே மாதிரியான ஹமாஸ் போன்ற அந்த மாதிரி அமைப்புகள் தான் என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். அப்ப இப்போ எஃபெக்டிவாக என்ன செய்திருக்கிறார்கள் அமெரிக்காவும் அதே மாதிரி இஸ்ரேலும் என்று பார்த்தீங்கன்னா, entire white world, western world, அதே மாதிரி அமெரிக்கர்களை வந்து இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து அவருடைய சேஃப்டியை வந்து ஜியோபடைஸ் பண்ணியிருக்காங்க தான் முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவதாக நீங்க G7ல இருந்து திபு திபுன்னு கிளம்பி போறதுக்கான காரணம் என்னவென்றால், ட்ரம்ப் அங்க வருகிறார், அப்புறம் போட்டோ எடுக்கிறார், அப்புறம் வந்து நான் டின்னருக்கு வர்றேன் என்று சொல்லி போகிறார்கள். அதற்குள்ளாலேயே G7 இருக்கின்ற பாக்கி நாடுகள் வந்து அவர்கள் வந்து பேசுகிறார்கள். அங்க பேச்சுல வந்து என்ன, அதன் பிறகு வந்த செய்திகள் வைத்து நான் பேசுகிறேன். அவர்கள் வந்து அனைவரும் சேர்ந்து டொனால்ட் ட்ரம்பை கார்னர் பண்ணி நீங்க தயவு செய்து ஈரானை தாக்காதீர்கள் என்ற அந்த அறிவுறுத்தலை கொடுக்க வேண்டும் என்றதுதான் டின்னருக்கு வந்தால் அவர்கள் வந்து பேசியிருப்பார்கள். ஆனால் டின்னரை தவிர்த்து விட்டு, டின்னருக்கு வருகிறேன் என்று சொல்லி டின்னரை தவிர்த்து விட்டு இவர் வந்து வாஷிங்டனுக்கு ஓடிவிட்டார். அப்போ G7 நாடுகளுக்கு இருக்கின்ற 6 நாடுகளுக்கும் தெரியும் இந்த மாதிரி நடக்க போகுது என்று. அதன் பிறகுதான் நீங்க பாத்தீங்கன்னா கனடா ஆனாலும் சரி, பாக்கி இந்த ஐரோப்பிய நாடுகள் ஆனாலும் சரி, தன்னுடைய அந்த தூதர்களை அங்கிருந்து வெளியேற்றுகிறார்கள். இஸ்ரேலிருந்து வெளியேற்றுகிறார்கள். அதே மாதிரி ஈரான்ல பாக்கி இருக்கின்ற தன்னுடைய அசெட்ஸ் ஆனாலும் சரி, டிப்ளமேட்ஸ் ஆனாலும் சரி, அனைவரையும் வெளியேற்றுகிறார்கள். அப்போ இவன் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமாகத்தான் இருக்கிறது ஈரான் மேல தாக்குதல் நடத்த போகிறது என்று அதை தடை செய்ய பார்த்தார்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கின்ற யூரோப் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்னெஃபெக்டிவான நாடாக இருக்கிறது, ஒரு நாடுகளா இருக்கிறது, நாடுகளினுடைய கூட்டமைப்பா இருக்கிறது. அவர்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றதுதான். அதே மாதிரி தான் அமெரிக்காவில இவ்வளவு பெரிய ஒரு அமைப்பு இருக்கிறது, செனட் இருக்கிறது, காங்கிரஸ் இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட் இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட அமெரிக்காவினுடைய ஜனநாயகம் இன்னைக்கு being tested to the limits என்று நாம் பார்க்கிறோம். எப்படி நம்மளுடைய இவர் செனட் மைனாரிட்டி லீடர் ஆனாலும் சரி, இங்க காங்கிரஸ்ல இருக்கின்ற டெமோக்ராட்ஸ் ஆனாலும் சரி சொல்லுகிறார்களோ, அதாவது எப்படி நீங்க இந்த மாதிரி ஒரு போரை வந்து காங்கிரசினுடைய சாங்ஷன் இல்லாமல் செனட்டினுடைய அனுமதி இல்லாமல் போக முடியும் என்ற அந்த கேள்வியும் இருக்கிறது. தன்னிச்சையாக செயல்படுகின்ற ஒரு ட்ரம்ப். ஏனென்றால் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி, காங்கிரஸ் ஆனாலும் சரி, செனட் ஆனாலும் சரி, அந்த ரிபப்ளிகன் கட்சியிடம் இருக்கிறது. அதை தாண்டி அவர்கள் யோசிக்க மாட்டேங்கிறார்கள், கட்சியை தாண்டி யோசிக்க மாட்டேங்கிறார்கள், மனித குலத்துக்காக யோசிக்க மாட்டேங்கிறார்கள். அதனாலதான் இன்னைக்கு அமெரிக்கா ஒரு வார்மோங்கராக, இன்னைக்கு அமெரிக்கா ஒரு நிச்சயமாக ஒரு வார் கிரிமினலாக நாம் வந்து சித்தரிக்க வேண்டிய ஒரு கட்டம் இது என்று நான் கருதுகிறேன்.
ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, RK, number 1 state sponsor terror அப்படின்றாரு. ஈரானை பற்றி அவர் சொல்லும்போது அது ஈரான் வந்து இஸ்ரேலுக்கும் அல்லது அமெரிக்காவுக்கும் பெரிய ஒரு ஆபத்தாக இருக்கிறது. அவங்க அணு ஆயுதம், இப்போ இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துறதுக்கு அன்ப்ரொவோகேஷனல் ஒரு அட்டாக் தான் இஸ்ரேல் தொடங்கியது ஈரான் மீது. அதுக்கு அவங்க சொன்னதே வரும் முன் காப்போங்கிற அடிப்படையில் நாங்கள் இந்த தாக்குதலை தொடங்கியிருக்கிறோம். அவங்க வந்து அணுசக்தியை வச்சிருக்கிறதுங்கிறது அல்லது அணுசக்தியை உருவாக்குறது, அணுகுண்டுகளை உருவாக்கக்கூடிய ஒரு ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால எங்களுடைய பாதுகாப்புக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ ஈரானை வந்து ஒரு தீவிரவாத நாடு அப்படிங்கிறதாகத்தான் அமெரிக்காவோ இஸ்ரேலோ பார்க்குதுங்கும் போது அப்படி தானே ட்ரம்ப் வந்து இந்த தாக்குதலை தொடர்கிறார்னு பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமாக காலாகாலமாக அப்படித்தான் பார்த்து கொண்டிருந்தால் அதுக்கு காரணம் என்னவென்றால் வேற ஒன்றும் கிடையாது, ஈரானுடைய ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷன். ஏசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நடுவில் இருக்கின்ற ரெண்டே ரெண்டு நாடுகள் தான் இந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கிறது. ஜியோ பொலிட்டிக்கலி ஸ்ட்ராட்டஜிக்கலி பாத்தீங்கன்னா ஒன்னு துருக்கி, இன்னொன்னு வந்து ஈரான். ஈரான் வழியாகத்தான் இன்னைக்கு சைனாவினுடைய பெரிய ப்ராஜெக்ட்ஸே இருக்கு. அதாவது இந்த சில்க் ரோடு ப்ராஜெக்ட் ஆனாலும் சரி, பாக்கி இருக்கின்ற அவர்களுடைய அந்த யூரோப்புக்கு போக வேண்டிய வழி என்று பாத்தீங்கன்னா ஈரான் வழியாகத்தான் இருக்கிறது. அப்போ அதனால நிச்சயமாக இன்னொரு கோணத்திலிருந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதை பார்க்கிறது. இஸ்ரேல் என்பது அமெரிக்காவுடைய கிளைண்ட் ஸ்டேட், அமெரிக்கா உருவாக்கின ஒரு நாடு. அந்த நாடை வைத்து என்ன செய்கிறான்னு பாத்தீங்கன்னா அங்கங்க போர் தொடுக்க வேண்டியது. அதே மாதிரி வெஸ்ட் ஏசியா வந்து தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செய்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. இப்ப இதனால் உலகத்துக்கு தான் பாதிப்பு. அதாவது நீங்க வந்து ஈரான் வந்து தீவிரவாத நாடு என்று சொல்லி உலகத்துல எங்க வந்து இப்ப இந்தியால வந்து ஒரு ஈரான் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துச்சா, இல்ல சவுத் ஏசியால எங்காச்சும் நடத்துச்சா, சைனால நடத்துச்சா, ஜப்பான்ல நடத்துச்சான்னு பாத்தீங்கன்னா எங்க யாரு வந்து இதுவரை தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியை சார்ந்த நபர்கள் தான் ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஒரு ஒசாமா பின் லேடன் ஆனாலும் சரி, இப்ப அல்கைதா, ISIS போன்ற நிறுவனங்கள். ஆனா இந்த மாதிரி நிறுவனங்களோடு ஒரு தொடர்பும் இல்லாத ஒரு நாடு தான் ஈரான் என்று நாம் மிக தெளிவாக தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது. அப்ப ஈரான் வந்து வெளிப்படையாக ஒரு இடத்தை சென்று தாக்குதல் செய்வதோ, அது ஈரான் ஈராக் வார் மட்டும்தான் நடந்ததே தவிர அதை தாண்டி வேற ஒரு விஷயம் கிடையாது. அந்த ஈரான் ஈராக் வார்லேயே வந்து ஏறத்தாழ 25 மில்லியன் நபர்கள் வந்து அதாவது 250 லட்சம் நபர்கள் வந்து செத்து போயிருக்கிறார்கள். அதற்கு பிறகு கூட அந்த நாடு வந்து இன்னைக்கும் சொந்த காலில் நிற்கிறது, இன்னைக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக நிற்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அதை விட பெரிய ஒரு ப்ரௌட் நேஷன் என்றது நாம் பார்க்கவே முடியாது. ப்ரைடு நேஷன்ஸ் தான் போருக்கே இருக்கான அறிகுறி என்று நான் காண்கிறேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு அமெரிக்காவில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்னை பொறுத்தளவு வந்து இந்த போர் இத்தோட முடியாது, இது ஒரு இர்ரெகுலர் வாராகத்தான் நடக்கும். நான் சொன்ன மாதிரி ஈரான்னால அமெரிக்கா மேல ஒரு கன்வென்ஷனல் வார் தொடுக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா பிளேன் கிடையாது, ஷிப்ஸ் கிடையாது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு.
கூடுதலாக இந்த முறை ஆர்கே இப்போ இஸ்ரேலோட தாக்குதலில் அல்லது கடந்த காலங்களிலிருந்து இப்போது இருக்கக்கூடியதில் முக்கியமான பல இராணுவ தளபதிகள் ஈரான் தரப்பில் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க அல்லது ஏவுகணை வீச்சில் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்காங்க. அது ஈரானும் மறுக்கலை. அப்படிங்கும்போது இப்போ இந்த இடத்துல ஈரானோட இப்போ ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்க முடியும்? ஏன்னா இப்போ ஒன்று வந்து அவங்க ஏற்கனவே கடல் போக்குவரத்தை நாங்கள் வந்து நிறுத்துவோம் அப்படிங்கிற எச்சரிக்கையெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸில் ரொம்ப முக்கியமானது கச்சா எண்ணெய் போக்குவரத்தை அவங்க தடை செய்தால் அது என்ன ஆகும், அது மற்ற நாடுகளுக்கான பாதிப்பையும் உண்டாக்கலாம். நான் ஜெகநாதன் கருத்தை கேட்டு வரேன். ஆர்கே, நீங்கள் இணைப்பில் இருங்க. ஜெகநாதன் டிக்கெட்டில் ஜெகநாதன், இந்த இடத்துல ஈரான் என்ன செய்ய முடியும், ஈரான் என்ன செய்யும்னு நினைக்கிறீங்க, என்ன எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஈரான் வந்து ரெண்டு விஷயம் வந்து பண்ணுவாங்க. ஒன்று வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ் வந்து பிளாக் பண்ணுவாங்க. டைரக்டா பிளாக் பண்ண மாட்டாங்க. ஆனால் ப்ராக்ஸி ஆல்ரெடி ஹூத்திஸ் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க, யூஎஸ் மேல நாங்கள் போர் தொடுப்போம், யூஎஸ் கப்பல் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று. இதற்கு முன்னாடி அவங்க வந்து வெற்றிகரமாக சில தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அமெரிக்கன் கப்பல் மீதே நடத்தி சில கப்பல்களை வந்து போர்க்கப்பலை மூழ்கடித்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த பைரேட்ஸ் மாதிரி, சீ ஃபேரர்ஸ் மாதிரி அவங்க ரொம்ப பவர்ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்காங்க அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸில். அதன் விளைவாக என்னன்னா, இப்போ உலகோடைய பொருளாதாரம் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அது வந்து ஈரானுக்கு வந்து ஒரு பிளாக்மெயிலாக பண்ணுறது கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அமெரிக்காவுக்கு எதிராக. இந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. இரண்டாவதாக வந்து நம்ம வந்து ஈரானை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு யூஎஸ் வந்து ஏன் அட்டாக் பண்ணாங்க இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரமாக இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அதற்கு பதிலடியாக ஈரான் நடத்திய தாக்குதல் வந்து இஸ்ரேலுடைய அந்த ஐரன் ரோம் இதெல்லாம் வந்து சிதைத்து அவங்க நாட்டில் வந்து ஒரு பெரிய சேதத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால தான் வந்து இந்த அவங்க வந்து நம்ம 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், நம்ம நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவோட வந்து B-2 அந்த பாம் எங்களுக்கு கொடுங்க, அந்த பங்கர் பஸ்டர் பாம் கேட்டாங்க அவங்க. ஆனால் அவர் வந்து கொடுக்கல அப்படின்னாரு. ட்ரம்ப் கூட 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை நான் வந்து யாருக்கும் எந்த வெப்பன்ஸ் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் இன்னைக்கு வந்து இவங்களே தாக்குதல் நடத்திருக்காங்க. நீங்க முன்னாடியே ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதிலளிக்க விரும்புகிறேன். அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட அந்த விமானத்தை பற்றி ஒரு சிறு தகவல் வந்து நான் தெரிவிக்க விரும்புகிறேன். ஒன்று வந்து அந்த B-2 அந்த அப்படின்ற பாம்பர் வந்து B-2 ஸ்பிரிட்னு சொல்லக்கூடிய ஒரு அதிவேக செல்லக்கூடிய ஒரு ஸ்டீல்த் கொண்ட பாம்பர் வந்து அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதாவது குளோபல் பாம்பு யூனிட்னு வந்துட்டு இருக்கு. அது முசூரி, அமெரிக்கா மாகாணத்தில் உள்ள முசூரின்ற ஒரு இடத்துல தான் அந்த யூனிட் இருக்கு. கிட்டத்தட்ட லேட்டஸ்ட் தகவல் படி வந்து அவங்ககிட்ட வந்து 19 அந்த ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க படத்துல காமிக்கிற மாதிரி 172 அடி அகலம் கொண்ட அந்த இறக்கைகள் மட்டுமே 172 அடி அகலம் கொண்ட அந்த விமானம் 2 பைலட்டை வைத்து ஆப்ரேட் பண்றாங்க. அது முசூரியில இருந்து நேராக ஈரான் வந்து, இதற்கு முன்னாடி நம்ம ஆப்கானிஸ்தான்லேயே இந்த B-2 பாம்பர் வந்து நம்ம பார்த்தோம். அதுல என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னா, இந்த பாம்பர் வந்து அந்த பங்கர் பஸ்டர் பாம்பர் அப்படின்னு பாம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது மாப் மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 30,000 டன், அதாவது 30,000 பவுண்ட்ஸ், நம்ம டன்ல பார்த்தீங்கன்னா 13 டன் உள்ள அந்த பாம்பர் வந்து இந்த 3 நிலைகள் மீது, அணு உலைகள் மீது தாக்க போட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு தாக்குதல். இது வரைக்கும் இந்த மாதிரி தாக்குதல் வந்து எனக்கு தெரிந்து 1945 ஹிரோஷிமா நாகசாக்கியில் நடந்த அணுகுண்டு தாக்குதல் தான் இந்த அளவுக்கு ஒரு மேசிவா ஒரு பாம்பிங் வந்து நடந்தது. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 அணு உலைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். ஆனால் இதோடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும்னு இன்னும் தகவல் சரியா வெளியே வரல. ஆனால் சில சேட்டலைட் இமேஜரிஸ் வந்து, அதாவது ஓப்பன் சோர்ஸ்ல வந்து நிறைய ரேடியேஷன்ஸ் லீக் இருக்கு. ஈரான்ல வந்து சில எர்த்குவேக் நடந்திருக்கு, அந்த மாதிரியான தகவல் வந்து கொண்டிருக்கிறது, நிலநடுக்கம் ஏற்படுத்திருக்கு அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இதோட பெனிட்ரேஷன் வந்து நல்லா டீப்பாக அங்கே இந்த அணு உலையில் உள்ள அவங்களுடைய அந்த சென்ட்ரிஃபியூஜ் பண்ணக்கூடிய செறிவுறுத்தக்கூடிய நிலைகள் மீது டீப்பாக போய் இது தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு பெரிய சேதாரம் பண்ணக்கூடிய இது ஒரு அமைப்பாக தான் பார்க்குறோம். இந்த பாம்பர் வந்து அமெரிக்கா வந்து உலகத்தில் எந்த நாடுகள் மீதும் இதன் மூலமாக தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. இது வந்து ரேடார்லையும் இந்த ஏர்கிராஃப்ட் வந்து டிடெக்ட் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ ஹெவி லோடோட, அதாவது 3 டார்கெட்டையும் தாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஹெவி லோடோட இந்த ஏர்கிராஃப்ட் வந்து சென்று தாக்குதலை நடத்திவிட்டு பத்திரமாக சேஃபாக திரும்பியதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இது வந்து ஒரு பெரிய தாக்குதலாகத்தான் பார்க்கிறேன். இதனுடைய விளைவுகள் வந்து இன்னும் ஈரான் வந்து எந்த மாதிரியான பதிலடி கொடுக்கும் அப்படின்ட்டு நான் முன்பே சொன்ன மாதிரி ஈரானிடம் வந்து அணு ஆயுதம் இருப்பதாகத்தான் சந்தேகப்பட்டு பட்டு கொண்டிருந்தது.
ஓகே
ஆனால் அவர்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் மீண்டும் ஒரு பேரழிவை அது அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் விதமாக அந்த என்டையர் ரீஜியனோட ஜியோ பாலிட்டிக்ஸை சேஞ்ச் பண்ணும்.
ஓகே ஆர்கே, இந்த தாக்குதல் பற்றி இப்போ நீங்கள் B-2 ரக விமானங்களை அமெரிக்கா யூஸ் பண்ணுது, இவ்வளோ செஜில் கொத்து குண்டுகளை நேற்றுக்கு ஈரான் பயன்படுத்தியதெல்லாம் சொல்கிறாங்க. இழப்புகள் எப்படி இருக்கும், இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க ஆர்கே?
நிச்சயமாக இது வந்து இப்ப நம்மளுடைய ஆட்களே வந்து ஏறத்தாழ 1 கோடி மக்கள் வந்து கல்ஃப் கோஆபரேஷன் கண்ட்ரீஸ்ல இருக்கின்ற 18 நாடுகள் இருக்கிறார்கள். அவருடைய நிலைமையும் இப்போ வந்து சற்றே கவலைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. ஈரான்லயே நம்மளுடைய மக்கள் இருக்கிறார்கள், ஈராக்ல இருக்கார்கள். அதை ஒட்டின இப்போ கல்ஃப் நாடுகள்ல சவுதி அரேபியாவில் தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கிறார்கள். அப்புறம் UAE இருக்கார்கள், ஒமான்ல இருக்கார்கள். அப்போ நம்மளுடைய ஆட்கள் என்று பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றால் கூட இந்த ஒரு பெரிய ஒரு ரேடியேஷன் லீக் ஏற்பட்டால் நிச்சயமாக அது ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டருக்கு வந்து அது இந்த பாதிப்பு உடனடியாக சென்று அடையும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. நமக்கு இன்னும் தெரியவில்லை எந்த அளவுக்கு அந்த ரேடியேஷன் லீக்ஸ் இருக்கு என்று. இன்னொன்னு வந்து நம்ம ஒரே ஒரு பாசிட்டிவ் விஷயம் என்னவென்றால், இது பூமிக்கு அடியில எங்கேயோ இருக்கின்ற ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி. ஆனா பிரச்சனை என்னவென்றால் இந்த பங்கர் பஸ்டர் வந்து ஒரு பெரிய ஒரு ஹோல்ட் பண்ணி தான் அங்க போய் அடிச்சிருக்கிறது. அப்ப அதனால அந்த ஒரு பாத்வேல நிச்சயமாக ரேடியேஷன் எஸ்கேப் பண்ணக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு கண்டெய்ன்ட் ரேடியேஷனாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால இப்போதைக்கு பெரிய பாதிப்பு இல்லைனால் கூட நிச்சயமாக வரும் காலங்களில், இல்லை என்றால் வரும் நாட்களில் பெரிய பாதிப்பு இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நம்முடைய மக்கள் அனைவருக்கும் ஒரு அச்சுறுத்தலாகத்தான் இருக்குது. இது ஒண்ணு. ரெண்டாவதாக இப்ப ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோர்முஸ்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-60 டேங்கர்ஸ் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. அதாவது அவர்கள் வந்து இந்த ஆயில் டேங்கர்ஸ் இருக்கு இல்லையா, பெரிய கணம் VLCC very large crude carriers என்று சொல்லக்கூடிய பெரிய ரகம் எண்ணெய் கப்பல்கள் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. அவர்கள் எண்ணெய் ஏத்தாமலே வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த பெரிய கப்பல்கள் வந்து அங்க மாட்டிக்கொண்டு இந்த போரில் மாட்டிக்கொண்டால் நிச்சயமாக பெரும் அழிவு அவர்களுக்கு வரும், அந்த கம்பெனிகளுக்கு வரும் என்ற அடிப்படையில் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இதனால நிச்சயமாக கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து எங்கேயோ அதிகரித்து போகும். ஏனென்றால் ஏறத்தாழ 20% வருகின்ற குரூட் ஆயில், அதே மாதிரி நேச்சுரல் கேஸ் வந்து பாஸ் பண்ணுகின்ற இடம் தான் Strait of Hormuz. Strait of ஹோர்முஸ்ல ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, ஒரு சிறிய ஒரு பகுதி இருக்குது. அதாவது அங்க பல கிலோமீட்டர் மைல்கள் தான் அங்க பாத்வே இருக்கிறது. அந்த பாத்வே வந்து யார் கண்ட்ரோல் பண்றான்னு பாத்தீங்கன்னா ஈரான் தான். ஈரானுடைய ரெவல்யூஷனரி கார்டு தான் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க இது குறிப்பிட்ட மாதிரி பல ஜெனரல்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதனால ஒரு தொய்வடைந்த ஒரு நிலையில் தான் இன்னைக்கு வந்து ஈரான் காணப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் வந்து குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், மியூனிக் என்ற ஒரு படம் வந்தது. அந்த மியூனிக் என்ற படத்தினுடைய சாராம்சம் என்னவென்றால், மியூனிக் ஒலிம்பிக்ஸ் நடக்கின்ற அந்த வேளையில் இஸ்ரேலிருந்து வந்த அந்த அத்லீட்ஸை வந்து இஸ்ரேலிருந்து வந்த அத்லீட்ஸை வந்து பாலஸ்தீனியர்கள் வந்து பிளாக் செப்டம்பரிஸ் இந்த பாலஸ்தீனியர்கள் வந்து கொன்று விடுகிறார்கள். அதன் பிறகு இஸ்ரேலினுடைய அந்த மொசாத் வந்து இவர் யாரெல்லாம் கொன்றார்களோ அவர்களை துரத்தி ஒவ்வொரு இடத்துலையும் அவர்களை வந்து கொல்கிறார்கள். அதன் பிறகு கடைசியாக அன்வர் என்ற அந்த மொசாத் ஏஜென்ட் வந்து சொல்கிறார், நாம் வந்து எல்லாரையும் கொன்று விட்டோம், இனி என்ன என்று நாம் பார்க்கும்போது நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது, each person has been replace, அதாவது கொல்லப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் வந்து has been replace by somebody far worse என்று கூறுகிறார்கள். கொல்லப்பட்டவரை விட எவ்வளவோ மோசமான ஒரு நபர் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார் என்ற அந்த கருத்தை அவர் வந்து தெரிவிக்கிறார். அதுதான் ஈரானில் நடக்க போகிறது. இப்போ ஓரளவுக்கு வந்து சமரசம் செய்யக்கூடிய இருக்கின்ற ஜெனரல்ஸ் ஆனாலும் சரி, இப்போ வந்து பேச்சுவார்த்தைகளுக்காக ஒரு நபரை வந்து நியமித்தார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்த இருக்கிற நபரை வந்து தான் ஃபர்ஸ்ட் தாக்குதல்ல வந்து கொள்கிறார்கள் இஸ்ரேலிகள். அப்போ அப்படிங்கிற நிலையில வந்து இன்னமும் தீவிரவாதிகளான ஜெனரல்ஸ் தான் அங்க வருவார்கள். அப்ப அந்த தீவிரவாதிகளான ஜெனரல்ஸ் இருக்கின்ற வரை அவர்கள் வந்து இந்த மாதிரியான தீவிரவாத, எப்படி ட்ரம்ப் ஒரு தீவிரவாத செயல்கள் வந்து இன்னைக்கு ஈடுபட்டிருக்கிறாரோ அதை விட ஒரு பல மடங்கான தீவிரவாத செயல்களில் அவர்கள் ஈடுபடுவார்கள். இனியும் நமக்கு தெரியாது என்ன ஃபிசைல் மெட்டீரியல் எங்க இருக்கிறது, ஈரான் எங்க வச்சிருக்கு என்று. ஏனென்றால் இப்போதுதான் நான் ஒரு ட்வீட் வந்து பார்த்தேன். அது வந்து இவர்களுடைய ஈரானுடைய அவருடைய பாராளுமன்ற ஸ்பீக்கர்னுடைய செக்ரட்டரி போட்டிருக்கிறது வந்து, ஏங்க எவ்வளவோ காலமாக நீங்க எங்களை வந்து அச்சுறுத்தி கொண்டிருக்கிறீர்கள், இவ்வளவு அச்சுறுத்துக்கு பிறகும் நாங்க அதே இடத்துலதான் இந்த ஃபிசைல் மெட்டீரியலும் எங்களுடைய பாக்கி இருக்கின்ற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வைத்திருப்பார்கள் என்று நீங்க வைத்திருப்போம் என்று நீங்க நினைத்திருக்கிறீர்களா என்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து மிக ஏளனமாக பதிவிட்டிருக்கிறார்கள்.
ஆர்கே
அப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது எங்க தாக்குதல் வரும், எப்படி தாக்குதல் வரும், என்னைக்கு தாக்குதல் வரும் என்றெல்லாம் சொல்ல முடியாது.
நம்ம ஆர்கே நம்ம ஓகே ஆர்கே பேசலாம் நம்ம.
அதுதான்.